오늘 오병이어의 기적이라는 주제를 가지고 함께 공부해보는 시간을 갖도록 하겠습니다.
இன்று 5 அப்பம் மற்றும் 2 மீன்களின் அற்புதம் என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
유월절을 통해서 하나님께서는 우리에게 많은 은혜와 축복을 주시는데 이 유월절에 대한 그 의미를 성경 속에 살펴보도록 하겠습니다.
பஸ்காவின் வாயிலாக தேவன் நமக்கு மிகுந்த கிருபையையும் ஆசீர்வாதங்களையும் வழங்குகிறார். நாம் பஸ்காவின் அர்த்தத்தைப் பற்றி படிப்போம். குறிப்பாக அப்பம் மூலம் தேவன் செய்த அநேக அற்புதங்களை வேதாகமம் பதிவு செய்துள்ளது.
하나님께서 떡을 통해서 일으키는 기적이 성경 속에 유난히 많이 기록되어 있습니다.
5 அப்பம் 2 மீன்கள் என்று சொல்லப்படும் அற்புதத்தின் மூலமாக இயேசு 5,000 ஜனங்களுக்கு உணவளித்தார்.
오병이어 하게 되면 보리떡 5개, 물고기 2마리, 그걸로 5,000명을 먹이신 기적의 역사가 있었죠. 또 광야 생활할 때 만나라는 그 양식을 통해서 하나님께서 기적을 또 베풀어 주셨습니다.
வனாந்தரத்திலே தேவன் மன்னா வாயிலாக வேறொரு அற்புதத்தை செய்தார்.
모든 이스라엘 백성들의 굶주림 이와 같은 그 내용에서 해방시켜 주셨습니다.
இவ்வாறு அவர் இஸ்ரவேலர்களை பசியிலிருந்து காப்பாற்றினார். மேலும் பஸ்காவில் என்ன இருக்கிறது?
뿐만 아니라 유월절도 보니까 유월절 안에 뭐가 있습니까?
அதிலே அப்பம் இருக்கிறது.
떡이 있습니다. 그 유월절 예식 속에 떡과 포도주가 등장하지 않습니까?
பஸ்கா சடங்கிற்குள் திராட்சரசத்துடன் அப்பமும் இருக்கும் அல்லவா? தேவன் அப்பத்திலும் அற்புதத்தை செய்தார்.
그 떡에도 하나님께서 기적을 불어넣어 놓으셨습니다. 예.
5 அப்பம் 2 மீன்கள், வனாந்தரத்தில் மன்னா மற்றும் பஸ்காவின் அப்பம் திராட்சரசம் ஆகிய வரலாற்றில் ஒரு அதிசயம் இருந்தது.
오병이어 역사 속에서도 기적이 있었고 만나의 역사 속에서도 기적이 있었고 유월절 떡과 포도주 속에도 하나님께서 기적을 불어넣으셨습니다. 무슨 기적을 불어넣으셨냐 하면 영생이라는 기적을 불어넣어 놓으셨습니다.
தேவன் அதிலே நித்திய ஜீவனின் அற்புதத்தை ஊதினார்.
그래서 오늘 요한복음 6장을 통해서 오병이어의 그 역사 속에 하나님의 그 뜻을 살펴보는 시간을 가져보도록 하겠습니다.
இப்போது யோவான் 6ஆம் அதிகாரம் மூலம் 5 அப்பம் மற்றும் 2 மீன்களின் வரலாற்றைக் கொண்டு தேவனுடைய சித்தத்தை படிப்போம்.
요한복음
யோவான் 6ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம். யோவான் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்ப்போம்.
6장 4절의 말씀 함께 보겠습니다.
அப்பொழுது யூதருடைய பண்டிகையாகிய பஸ்கா சமீபமாயிருந்தது.
마침 유대인의 명절인 유월절이 가까운지라 예수께서 눈을 들어 큰 무리가 자기에게 오는 것을 보시고 빌립에게 이르시되 우리가 어디서 떡을 사서 이 사람들로 먹게 하겠느냐 하시니, 이렇게 말씀하심을 친히 어떻게 하실 것을 아시고 빌립을 시험코자 하십니다.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதைக் கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். தாம் செய்யப் போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படிக் கேட்டார். பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவன் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக் கொண்டாலும் 200 பழத்து அப்பங்களும் இவர்களுக்குப் போதாதே என்றான்.
빌립이 대답하되 각 사람의 조금씩 받게 할지라도 200데나리온의 떡이 부족하리이다. 제자 중에 하나 곧 시몬 베드로의 형제 안드레가 예수께 여짜오되 여기 한 아이가 있어 보리떡 5개와 물고기 2마리를 가졌나이다.
அப்பொழுது அவருடைய சீஷரிலொருவனும் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான்.
그러나 그것이 이 많은 사람에게 얼마나 되겠사나이까 라고 했습니다.
அநேகர் மத்தியில் உண்மையில் எத்தனை பேர் திருப்தி அடைய முடியும்?
이 많은 사람들에게 몇 명이나 제대로 배불릴 수 있겠습니까? 쉽게 표현하면 그런 내용이 되겠습니다.
சுருக்கமாக சொன்னால் இதைத்தான் அந்திரேயா அர்த்தப்படுத்தினார். இருப்பினும் இயேசு அவர்களை தன்னிடம் அப்பத்தை கொண்டு வரும்படி சொன்னார்.
그러나 예수님께서는 가져오게 하시고 결국 축사 후에 나눠주라고 하시니 몇 명이 먹었다고요?
அவர் அதை ஸ்தோத்திரம் பண்ணி அவற்றை பகிர்ந்து கொடுங்கள் என்றார். அது 5,000 ஜனங்களுக்கு உணவளிக்க போதுமானதாக இருக்குமா?
5,000명이 먹고도 모자랐습니까?
அவர்கள் 12 கூடைகளை நிரப்பினார்கள் என்று வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
12광주리에 담을 만큼 거둬들였다고 이렇게 성경에는 기록이 되어 있습니다.
இந்த காட்சியிலே மிக முக்கியமான காரியம் ஒன்று உள்ளது.
이 장면 속에 굉장히 중요한 내용이 있습니다.
அது என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
어떤 중요한 내용이 있느냐 하면 이 속에서 하나님께서 하실 수 있는 일과 우리가 할 수 있는 일에 대한 내용을 한번 분별해 봐야 되겠습니다.
நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதையும் தேவனால் என்ன செய்ய முடியும் என்பதையும் நாம் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். முதலில் ஆங்கில வெளிப்பாட்டினை பற்றி யோசிப்போம்.
영어로 생각을 먼저 한번 해봅시다. As much as라는 그런 숙어가 있습니다.
As much as என்று ஒரு வெளிப்பாடு உள்ளது.
뭐 하는 만큼이라는 그런 의미를 갖고 있죠.
ஒருவரால் செய்ய முடிந்த அளவு என்பது இதன் அர்த்தமாகும். நாம் I can என்பதை as much as என்ற வார்த்தையுடன் சேர்க்கும்போது என்னால் செய்ய முடிந்த அளவு என்று அர்த்தமாகும்.
As much as에 I can을 붙여보겠습니다. 내가 할 수 있는 만큼이라는 의미를 갖습니다.
அடுத்து you can என்பதுடன் as much as என்று வார்த்தை சேர்ப்போம்.
그 다음에 as much as you can을 한번 넣어보겠습니다. 너가 할 수 있는 만큼.
உங்களால் செய்ய முடிந்த அளவு.
근데 그 I와 you 자리에 God을 한번 넣어보겠습니다.
பிறகு I மற்றும் you என்ற இடத்தில் God என்று வைப்போம்.
As much as God can이라고 한다면, 자, 여기서 우리 요한복음 6장에 있는 장면을 두고 한번 잘 생각해 보십시오.
அது as much as God can ஆகும். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் உள்ள காட்சியைப் பற்றி நாம் கவனமாக சிந்திக்க வேண்டும். இந்த அற்புதத்தில் ஜனங்களால் என்ன பங்கை செய்ய முடியும்?
이 오병이어의 기적 속에 내가 할 수 있는 부분은 어떤 것이었습니까?
5,000 ஜனங்களுக்கு உணவளிக்கும் திறன் நம்மிடம் உள்ளதா?
5,000명을 배불리 먹일 수 있는 능력이 우리에게 있습니까?
இந்த சூழ்நிலையில் நாம் இயேசுவிடம் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் வைத்திருக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது என்பதை மட்டுமே சொல்ல முடியும்.
예수님께 이 보리떡 5개와 물고기 2마리를 가진 한 아이가 있습니다 하고 그 사실을 알리는 일 외에는 우리가 할 수 있는 일은 아무것도 없습니다.
அங்கு பசியுள்ள ஜனங்களை திருப்திப்படுத்த எவருமே இல்லை.
그 자리에 배고픔에 지쳐있는 사람들 충족시켜 줄 만한 이와 같은 역할을 할 수 있는 사람이 아무도 없더라는 것입니다.
இருப்பினும் ஐ மற்றும் யூ என்ற வார்த்தை தவிர்க்கப்பட்டு God என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டபோது என்ன நடந்தது?
그러나 거기에 I가 빠지고 you가 빠지고 God이 들어가니까 어떻게 되었습니까?
ஒரு அற்புதமான கிரியை நடந்தது.
모든 사람이 배불리 먹고도 12광주리에 차고 넘칠 수 있는 이런 놀라운 역사가 일어났습니다.
ஜனங்களுக்கு உணவளித்த பிறகும் 12 கூடைகள் நிரம்பியது. அன்பர்களே, இன்றைய தலைப்பு 5 அப்பம் மற்றும் 2 மீன்களின் அற்புதம் ஆகும்.
오늘 제목이 오병이어의 기적인데 이 기적의 현장 속에 내가 할 수 있는 일과 하나님께서 하실 수 있는 일,
அற்புதங்களுக்கு மத்தியில் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதும் தேவனால் என்ன செய்ய முடியும் என்பதும் இருக்கிறது.
우리는 항상 하나님을 의지한다고 하면서 내가 할 수 있는 일만 자꾸만 생각을 합니다.
நாம் தேவனை சார்ந்திருக்கிறோம் என்று சொல்லியும் உண்மையிலே நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை நினைக்கிறோம். அன்பர்களே, சுவிசேஷத்திற்காக யார் நம்முடன் கிரியை செய்கிறார்கள்?
여러분, 이 복음은 나만 하는 것이 아니라 누가 합니까?
யோவான் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் அது என்ன சொல்கிறது?
요한복음 5장 17절에 보면 뭐라고 했죠? 내 아버지께서 이제까지 일하시니 나도 일한다.
என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன். தேவனால் என்ன செய்ய முடியும் என்று நினைப்பவர்களும் தங்களால் என்ன செய்ய முடியும் என்று மட்டுமே நினைப்பவர்களும் இருக்கிறார்கள்.
하나님께서 하실 수 있는 분량을 생각하는 사람과 내가 할 수 있는 분량만 생각하는 사람,
இஸ்ரவேலர்கள் எரிகோவை வேவு பார்த்த நிகழ்வானது ஒரு உதாரணமாக இருக்கிறது.
여리고성에 나아갈 때 여리고를 정복할 때도 마찬가지의 역사였습니다.
12 ஒற்றர்களில் 10 பேர் தங்களால் என்ன செய்ய முடியும் என்று பார்த்தார்கள்.
12명의 정탐꾼 중에 10명의 정탐꾼들은 내가 할 수 있는 그 부분만 바라보았습니다. 그러나 여호수아와 갈렙은 하나님께서 하실 수 있는 부분의 분량을 바라보았던 것이죠.
இருப்பினும் யோசுவாவும் காலேபும் தேவனால் என்ன செய்ய முடியும் என்று பார்த்தார்கள்.
하나님께서 도우셔서 하시는 일인데 이게 안 된다는 어떤 생각을 갖고서는 진행을 하게 되면 그 순간부터는 모든 문이 다 닫힙니다.
தேவன் நமக்கு உதவுகிறார், ஆனால் இது சாத்தியமில்லை என்று நாம் நினைத்தால் அந்த நொடியிலேயே அனைத்து கதவுகளும் மூடப்படும். தேவன் எப்போது கதவை திறப்பார்?
하나님의 도우심의 문은 언제 열리죠? 믿을 때.
நமக்கு விசுவாசம் இருக்கும்போது அனைத்தும் திறக்கப்படும்.
믿음을 가질 때 모든 것이 열립니다. 그래서 망설임의 눈은 항상 뭘 본다고요?
எனவே தயக்கத்தின் கண்கள் எதை பார்க்கின்றன? அவைகள் தடைகளை பார்க்கின்றன.
장애물만 보고, 믿음의 눈은 뭘 본다고요?
விசுவாச கண்கள் எதை பார்க்கின்றன? அவைகள் வழியை பார்க்கின்றன.
항상 길을 본다 했습니다.
நாம் தயக்கப்பட்டு சந்தேகப்படும் போதும் தடைகளைக் கண்டு, இதனால்தான் நம்மால் இதை செய்ய முடியவில்லை என்று சொல்வோம்.
망설여지고 의심되고 이렇게 되면 이것 때문에 안 되고 저것 때문에 안 되고 안 되는 어떤 장애물만 항상 눈에 보이게 되어 있습니다. 그러나 믿음의 눈을 갖는 그 순간부터는 탄탄대로입니다.
இருப்பினும் நாம் விசுவாச கண்களைக் கொண்டிருந்தால் அனைத்துமே சுமூகமாக நடக்கும்.
이제 사마리아 땅끝까지 복음이 다 전파되어 가고 있는 이러한 종결 부분에 우리가 지금 와 있습니다.
இப்போது நாம் இறுதிக்கட்டத்தில் இருக்கிறோம். சுவிசேஷமானது சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது.
이 일을 진행하면서 어떤 교회는 항상 내가 할 수 있는 부분만 목표로 삼습니다.
சுவிசேஷத்தை மேற்கொள்ளும் போது சில சபைகள் அவர்களால் என்ன செய்ய முடியும் என்ற இலக்கை நிர்ணயிக்கிறார்கள். அதே சமயம் சில சபைகள் தேவனால் என்ன செய்ய முடியும் என்று தங்கள் இலக்கை நிர்ணயிக்கிறார்கள்.
어떤 교회는 하나님께서 하실 수 있는 부분을 목표로 삼습니다.
எனவே தேவன் மத்தேயு 9ஆம் அதிகாரத்திலே உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக் கடவது என்று சொன்னார் அல்லவா?
그래서 마태복음 9장에 네 믿음대로 되라고 하지 않았습니까?
யோசுவா மற்றும் காலேபைப் போல தேவனால் சகலத்தையும் செய்ய முடியும் என்று நாம் முழுமையாக விசுவாசிப்பவர்களாக இருக்க வேண்டும்.
여호수아와 갈렙처럼 하나님께서 하실 수 있다라는 이 사실을 절대적으로 믿고 나아가는 우리 모두가 되어야 되겠습니다. 여러분, 홍해에 길이 있습니까?
அன்பர்களே, சிவந்த சமுத்திரத்திலே ஏதேனும் வழி இருந்ததா?
없습니까? 길이 없었어요.
எந்த வழியும் இல்லை. சந்தேகக் கண்களினால் அவர்கள் தடைகளை பார்த்தார்கள்.
의심의 눈, 망설임의 눈으로 볼 때는 장애물만 보였습니다. 이 넓은 바다를 어떻게 60만 장정과 그 식솔들, 또 여인들, 자녀들, 뭐 소떼, 양떼 다 어떻게 저 건너편까지 갈 수 있을까 말이에요.
6 லட்சம் புருஷர்களும் தங்களது குடும்பங்களும் மந்தைகளும் இந்த பெரிய சமுத்திரத்தை எவ்வாறு கடக்க முடியும்?
아무리 연구해봐도 의심의 눈으로 바라볼 때는 모든 것이 다 장애물입니다.
சந்தேகத்துடன் பார்க்கும்போது அனைத்துமே தடையாகத்தான் இருக்கும். இருப்பினும் நாம் தேவன் மீதான விசுவாசத்தோடு அதை பார்க்கையில்
그러나 믿음을 갖고 보니까 하나님께서는 거기에 길이 있다는 사실을 알려주지 않습니까?
அவர் ஒரு வழியை ஏற்படுத்துவார் அல்லவா? உன் கையில் உள்ள கோலை சமுத்திரத்தின் மேல் நீட்டு.
너 지팡이를 바다 위로 내밀라.
தேவனே நம்மை வழிநடத்துகிறார்.
하나님께서 인도하시는 우리요, 또 하나님께서 약속하신 가나안 땅이 반드시 이루어 주신다는 사실을 절대적으로 믿고 지팡이를 홍해 바다에 내밀었을 때 거기에는 그동안 우리 눈에 보이지 길이 분명히 있었습니다.
தேவன் கானான் தேசத்தை வாக்களித்தபடியால் அவர் நிச்சயமாக நம்மை வழிநடத்துவார் என்ற உண்மையில் முழுமையான விசுவாசத்தைக் கொண்டு மோசே சிவந்த சமுத்திரத்தின் மேல் தனது கோலை நீட்டினார். அப்போது ஒரு பாதை வெளிப்பட்டது. அன்பர்களே, இவரே நம்முடைய தேவனாவார்.
여러분, 우리 하나님은 이런 하나님이십니다.
5 அப்பம் மற்றும் 2 மீன்களின் அற்புதத்தில் அவர்களால் என்ன செய்ய முடியும்?
오병이어의 기적 속에 우리가 할 수 있는 것은 여러분 뭐가 있습니까?
ஒன்றும் செய்ய முடியாது.
아무것도 없었습니다.
அவர்கள் இயேசுவை மட்டுமே பார்த்தார்கள்.
그저 예수님만 바라보고 이 많은 5,000명이나 되는 사람들을 먹이라고 하시니까 깜짝 놀라서 보리떡 5개와 물고기 2마리밖에 없는데 이걸로 어떻게 이 5,000명을 다 먹입니까?
5,000 ஜனங்களுக்கு உணவளிக்கும்படி அவர் சொன்னபோது அவர்கள் ஆச்சரியத்துடனே 5 அப்பம் 2 மீன்களை மட்டுமே வைத்துக்கொண்டு
이거 가지고 몇 사람이나 배불릴 수 있겠습니까?
இதனால் எத்தனை ஜனங்கள் திருப்தியடைவார்கள்?
제자들의 생각은 전부 그런 생각밖에 없었습니다.
சீஷர்கள் அனைவருமே இவ்வாறாக நினைத்தார்கள்.
그러니까 예수님께서 친히 몸소 보여주셨습니다.
அதனால்தான் இயேசு அவர்களுக்கு இந்த அற்புதத்தைக் காண்பித்தார்.
하나님께서 하실 수 있는 양이 어느 정도인가를 보여주셨습니다.
தேவனால் என்ன செய்ய முடியும் என்பதை அவர்களுக்கு காண்பித்தார். அவரால் என்ன செய்ய முடியும் என்பதில் இது ஒரு சிறிய பகுதியாகும்.
아주 지극히 적고 적고 적은 부분 보여주신 것이죠. As much as God can이 들어가니까 5,000명이 다 배불러지고 12방주리에 차고 넘치게끔 다시금 거둬들이고
As much as God can என்ற சூழ்நிலையில் வைக்கப்பட்ட போது 5,000 ஜனங்கள் திருப்தியடைந்தது மட்டுமல்லாமல் 5 வார்கோதுமை அப்பங்கள் 12 கூடைகளை நிரப்பினது.
보리떡 5개가 그렇게 돌변해버렸습니다.
அதை தேவன் செய்யும்போது அவர் மாம்ச உலகத்தில் நமது மனித கருத்துக்களை உடைத்து விடுகிறார்.
하나님께서 하시면 모든 물리적인 세계나 물리적인 우리의 어떤 그 사고관념을 다 깨뜨리십니다.
இந்த சுவிசேஷத்தில் எப்பொழுதுமே நம்முடன் யார் இருக்கிறார்?
이 복음은 항상 누가 우리와 함께한다고요?
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று தேவன் சொன்னதால் நாம் தேவனுடைய வல்லமையை தவிர்த்துவிடக்கூடாது.
세상 끝날까지 내가 너희와 항상 함께하겠다고 하셨는데 함께하시는 하나님의 능력을 배제시켜버리고 내가 할 수 있는 그 내용이 내 목표가 되어서는 안 되겠습니다.
நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதைக் கொண்டு நமது இலக்குகளை நிர்ணயிக்கக்கூடாது.
하나님께서 이루신다면 이거 한 달 만에도 다 이루신다.
இதை தேவன் செய்தால் ஒரு மாதத்தில், ஒரு வாரத்தில் அல்லது ஒரே நாளில் நிறைவடையும் என்ற விசுவாசத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும்.
일주일 만에도 다 이루신다. 하루 만에도 다 이루실 수 있다. 그런 믿음을 우리가 갖고 있을 때 하나님께서 내 믿음대로 되라고 했을 때는 이 세계가 하나님의 세계로 온전히 변화해 갈 수가 있지 않겠습니까?
அப்போதுதான் உங்கள் விசுவாசத்தின்படி ஆகக் கடவது என்று தேவன் சொல்லும்போது இந்த உலகமானது தேவனுடைய உலகமாக இருக்கும் அல்லவா? நமது விசுவாசத்தின்படி ஆகக் கடவது என்று தேவன் சொன்னதால் இந்த வருடத்திலே நாம் அத்தகைய விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும்.
믿음대로 되라고 했으니까 그런 믿음으로 나아갈 수 있는 한 해가 꼭 되셔야 되겠습니다.
யோவான் 6ஆம் அதிகாரத்தில் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதையும் தேவனால் என்ன செய்ய முடியும் என்பதையும் ஆராய்கையிலே நம்மால் தனியாக எதையுமே நிறைவேற்ற முடியாது என்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடியும்.
자, 여기에 지금 요한복음 6장에 우리가 할 수 있는 일, 하나님이 하실 수 있는 일, 바라볼 때 우리가 할 수 있는 일은 아무것도 없다는 사실을 확인할 수 있었습니다. 출애굽기 16장 열어보겠습니다.
யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
출애굽기 16장 4절입니다. 자, 만나의 기적도 우리 한번 살펴봅시다.
மன்னாவின் அற்புதத்தை பார்ப்போம். 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்ப்போம்.
16장 4절의 말씀 보시면 때에 여호와께서 모세에게 이르시되 내가 너희를 위하여 하늘에서 양식을 비같이 내리리니 백성이 나가서 일용할 것을 날마다 거둘 것이라.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்கப் பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன்.
이같이 하여 그들이 나의 율법을 준행하나 아니하나 내가 시험하리라.
ஆறாம் நாளிலோ அவர்கள் நாள்தோறும் சேர்க்கிறதைப் பார்க்கிலும் இரண்டத்தனையாய் சேர்த்து அதை ஆயத்தம் பண்ணி வைக்கக் கடவர்கள் என்றார்.
제6일에는 그들이 그 거둔 것을 예비할지니 날마다 거둔 것에 갑절이 되리라 했습니다.
இங்கே நம்மால் என்ன காண முடியும்?
자, 여기에는 지금 보니까 하나님께서 보리떡 5개와 물고기 2마리를 마중 삼아서 5,000명을 먹이는 그런 역사가 있었던 게 아니라 하늘에서 어떻게 하십니까?
5,000 ஜனங்களுக்கு 5 வார்கோதுமை அப்பங்களையும் 2 மீன்களையும் கொடுப்பதற்கு பதிலாக தேவன் என்ன செய்தார்? அவர் பரலோகத்தில் இருந்து மன்னாவை பொழிந்தார்.
다이렉트로 내려주셨습니다.
எதுவும் இல்லாமலே தேவனால் தனது பணியை மேற்கொள்ள முடியும்.
뭔가 어떤 등반 도구가 있어야만 하나님께서 일을 하시고 그런 도구가 없으면 못 하시는 하나님이 아니십니다. 보리떡 5개와 물고기 2마리 그런 도구가 없어도 하나님께서 하늘에서 어떻게 했습니까?
வனாந்தரத்தில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் இல்லாமலே அவர் என்ன செய்தார்?
바로 내려주셨습니다.
அவர் பரலோகத்தில் இருந்து மன்னாவை பொழிந்தார்.
예.
இதைப் பற்றி சிந்தித்துப் பார்ப்போம்.
이 광경 속에서도 우리가 한번 생각해 봅시다. 광야 40년 생활할 때 첫 달에 이제 한 달이 지나고 나니까 가지고 갔던 백성들의 양식이 다 떨어졌습니다.
40 வருட வனாந்தர பயணத்தின் முதல் மாதத்திற்குப் பிறகு இஸ்ரவேலர்களுக்கு உணவு இல்லாமல் போனது.
먹을 것이 없었습니다.
அவர்களிடம் உணவு இல்லை.
앞을 바라보니 그 들판이요 풀 한 포기 나지 않는 삭막한 광야에,
அவர்கள் எதிர்நோக்கிப் பார்த்தபோது தரிசு நிலத்தையே பார்க்க முடிந்தது. எனவே அவர்கள் விரக்தியடைந்தனர்.
이러니까 백성들은 앞길이 암담해졌습니다.
அவர்களால் கானானை பார்க்க முடியவில்லை.
가야 될 가나안은 눈에 보이지 아니하고 눈에 펼쳐진 그 세계는 황망하기만 했습니다.
மேலும் தங்களுக்கு முன்பாக இருந்த நிலைமை நம்பிக்கையற்றதாக இருந்தது.
근데 하나님께서 만나라는 이 양식을 하늘에서 비같이 내려주셨습니다.
இருப்பினும் தேவன் பரலோகத்தில் இருந்து மன்னாவை பொழிந்தார்.
자, 이 만나라는 이 떡에 대해서도 우리가 한번 생각을 해볼 필요가 있겠습니다.
மன்னா எனப்படும் அப்பத்தைப் பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அந்நேரத்தில் அந்த சூழ்நிலையில் அவர்களால் என்ன செய்ய முடியும்?
여기에서 내가 할 수 있는 일이 과연 그 상황에서 무엇이 있겠습니까? 양식은 다 떨어졌고 아무것도 손에 쥔 것도 없고, 애굽에서 나올 때 그저 식솔들과 급하게 나오느라 한 달치 양식 정도만 준비해서 가지고 왔고, 가나안도 한 달 정도면 아무리 멀더라도 넉넉히 들어갈 수 있을 것이라고 기대하고 나왔던 그들이었습니다.
அவர்கள் எகிப்தை விட்டு புறப்படும்போது அவசரமாக அவர்கள் வெளியேற வேண்டியிருந்ததால் ஒரு மாதத்திற்கு தேவையான உணவைக் கொண்டு வந்தார்கள். எனவே அவர்களின் உணவு தீர்ந்துவிட்டது. கானான் மிக தொலைவில் இருந்தாலும் அங்கு சென்றடைய ஒரு மாதம் போதும் என்று அவர்கள் நினைத்தார்கள்.
아무리 천천히 가더라도 한 달이면 넉넉할 것이다 해서 양식을 준비했는데 한 달이 지나도 가나안은 나타나지 않았습니다.
எவ்வளவு மெதுவாக சென்றாலும் ஒரு மாதம் போதுமானது என்று எண்ணி உணவை ஆயத்தம் செய்தார்கள். இருப்பினும் அவர்கள் கானானை அடையவில்லை.
이럴 때 백성들이 할 수 있는 일은 무엇이겠습니까?
அத்தகைய சூழ்நிலையில் அவர்களால் என்ன செய்ய முடியும்?
그들이 예수님과 같이 오병이어의 기적을 일으킬 그런 어떤 능력을 가진 것 아니지 않습니까?
இயேசு செய்தது போல 5,000 ஜனங்களுக்கு உணவளிக்கும் அற்புதத்தை அவர்களால் செய்ய முடியவில்லை.
예, 여러분, 이 시대에 우리의 능력을 알아야 됩니다.
அன்பர்களே, நமது திறனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
우리는 우리의 능력을 알아야 됩니다.
நம்முடைய சொந்த திறன்கள் மற்றும் நம்மை வழிநடத்தும் தேவனுடைய வல்லமையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
또 우리를 인도하시는 하나님의 능력도 동시에 알아야 되겠죠. 하나님께서 하실 수 있는 일이 무엇일까?
தேவனால் என்ன செய்ய முடியும்?
우리가 할 수 있는 일이 무엇일까?
நம்மால் என்ன செய்ய முடியும்?
오병이어 속에서 5,000명 다 배고파서 빈들에 가만히 앉아있는데 어떻게 이들을 먹일 수 있겠습니까?
5 அப்பம் மற்றும் 2 மீன்களின் வரலாற்றிலே 5,000 பசியுள்ள ஜனங்களுக்கு எப்படி உணவளிக்க முடியும் என்று கேட்டார்கள். என்னிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன என்று சிறுவன் சொன்னபோது, அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று இயேசு பதிலளித்தார்.
보리떡 5개와 물고기 2마리밖에 없습니다 하니까 예수님께서 그거라도 가져오라. 가져오라 하시니까 가져다 드리는 일 외에는 우리가 할 수 있는 일이 아무것도 없습니다.
அவற்றை கொண்டு வாருங்கள் என்று இயேசு சொன்னதால் அவற்றை கொண்டு வருவதைத் தவிர வேறு எதுவும் அவர்களால் செய்ய முடியாது.
광야에서는 정말 할 수 있는 일이 더 아무것도 없습니다.
வனாந்தரத்திலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
그러나 우리와 함께 하시는 누가 계셨습니까?
இருப்பினும் அவர்களுடன் யார் இருந்தார்?
하나님이 어디에서나 언제나 같이 계셨습니다.
எப்போதுமே தேவன் அவர்களுடன் இருந்தார்.
아무리 혹독한 상황이라도, 아무리 외로운 상황이라도 그곳에는 언제나 하나님이 함께 계셨습니다.
சூழ்நிலைகள் எவ்வளவு கடுமையானதாகவும் தனிமையாகவும் இருந்தாலும் சரி, தேவன் எப்போதுமே நம்முடன் இருக்கிறார். நாம் தேவனை மறந்துவிடுவதால்
우리는 늘 하나님의 존재를 잊어버리고 살기 때문에 하나님의 그 기적을 체험할 수 있는 기회를 자꾸만 놓치고 있습니다.
அவருடைய அற்புதங்களை அனுபவிக்கும் வாய்ப்புகளை நாம் தவறவிடுகிறோம்.
홍해의 기적만 기적이 아닙니다, 여러분.
அன்பர்களே, சிவந்த சமுத்திரத்தின் அற்புதம் மட்டுமே ஒரே அற்புதம் அல்ல.
40년간 그 수많은 사람들에게 매일같이 양식을 그 허벌판 사막 한가운데서 내려주셨다는 이 하나님의 전지전능하신 능력이 아니시고 이루어낼 수 있는 일이었습니까?
40 வருடங்களாக வனாந்தரத்தில் நடுவிலே ஒவ்வொரு நாளும் தேவன் ஜனங்களுக்கு உணவை வழங்கினார். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வல்லமை இல்லாமல் இதை நிறைவேற்ற முடியுமா?
우리 하나님은 이런 하나님이십니다.
இவரே நம்முடைய தேவனாவார். மேலும் சாரிபாத்தில் உள்ள விதவையின் நிகழ்விலும் அவள் மாவை எடுக்கும்போது அது குவிந்து கொண்டே இருந்தது.
사렙다 과부의 살 뒤져도 퍼내면 그만큼 밀가루가 쌓여있고 또 퍼내면 그만큼 또 쌓여있고, 이 일을 과연 누가 하실 수 있는 일입니까?
அத்தகைய அற்புதத்தை யாரால் செய்ய முடியும்?
그리고 무엇보다도 창세기 1장 1절에 보면 태초에 하나님이 뭘 하셨다고요?
எல்லாவற்றிற்கும் மேலாக ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி தேவன் என்ன செய்தார்? தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
하늘과 땅을 창조하셨다.
பூமியின் மாபெரும் அளவாக உருவாக்கியவர் யார்?
우리가 살고 있는 어마어마한 이 크기의 이 지구를 누가 창조해냈다고 했습니까? 하나님이 하셨습니다.
தேவனே அதை செய்தார்.
예, 그것도 그냥 말씀 한 말씀만 하시니까 딱 생겼습니다.
அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிய போது அது உடனே சிருஷ்டிக்கப்பட்டது.
예, 이런 분이 바로 누구십니까?
இந்த திறன் யாருக்கு உள்ளது?
우리의 하나님이시요, 우리 아버지시요, 우리의 어머니십니다.
நமது தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவனுக்கு இருக்கிறது. நாம் தேவனை விசுவாசிக்க வேண்டும்.
하나님을 믿어야 됩니다.
நமது சொந்த பெலன், நமது பேச்சுத் திறன் மற்றும் நமது திறமைகளை நாம் நம்பும்போது தேவனுடைய வல்லமையை நம்மால் ஒருபோதும் பார்க்க முடியாது.
내 힘을 믿고 내 어떤 말솜씨를 믿고 내 재능을 믿고 이렇게 되어버렸을 때에는 절대 하나님이 등장하지 않습니다.
நாம் தேவனை முழுமையாக சார்ந்திருக்கும் போது மட்டுமே அதை பார்த்திட முடியும்.
절대적으로 하나님을 의지했을 때 정말 참 아무것도 저희가 할 수 있는 일은 아무것도 없습니다.
நம்மால் எதையும் தனியாக செய்ய முடியாது. 5 அப்பம் மற்றும் 2 மீன்களின் அற்புதத்தில் நாங்கள் அவர்களுக்கு எப்படி உணவளிக்க முடியும்?
오병이어의 기적 속에 제자들이 이 많은 사람들로부터 무엇으로 배불릴 수 있겠습니까?
நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று சீஷர்கள் சொன்னார்கள்.
아무것도 저희들은 할 수가 없습니다. 고작 어린아이가 보리떡 5개와 물고기 2마리밖에 갖고 있지 않은데 그것 외에 저희들 가진 게 없습니다.
சிறுவனிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்கள் மட்டுமே உள்ளது. அதைத் தவிர எங்களிடம் வேறு எதுவும் இல்லை.
이걸 가지고 이 많은 사람들을 어찌 배불릴 수 있겠습니까?
எங்களால் அவர்களுக்கு எப்படி உணவளிக்க முடியும்?
여러분, 그렇습니다.
அன்பர்களே, அது சரிதான்.
우리는 이런 정도밖에 능력을 갖지 못하는 존재들입니다.
அத்தகைய வரையறுக்கப்பட்ட திறனைதான் நாம் கொண்டுள்ளோம். இருப்பினும் எப்போதும் நம்முடன் இருக்கும் தேவனால் எதையும் செய்ய முடியும்.
그러나 항상 우리와 같이 계신 하나님께서는 하실 수 있습니다. 열두 낭구리에 차고 넘치게끔 실컷 배불리 먹고 남은 것을 거둬들일 수 있는 이런 어떤 권능을 세상 끝날까지 우리와 항상 함께 하시는 에게는 있습니다.
தேவன் உலகத்தின் முடிவு பரியந்தம் எப்பொழுதும் நம்முடன் இருக்கிறார். மேலும் நமக்கு உணவளிக்கவும் அப்பம் 12 கூடைகளாக நிரப்பவும் அவருக்கு அதிகாரம் உள்ளது. 10 ஒற்றர்களைப் போலவே, அவர்கள் தங்கள் சொந்த கண்ணோட்டத்தில் எரிகோவை பார்த்தபோது அது சாத்தியமற்றதாக தோன்றியது.
10명의 정탐꾼들과 같이 자신이 할 수 있는 능력으로 여리고성을 바라보니까 난공불락이지만
இருப்பினும், தேவனுடைய வல்லமையின் மூலம் பார்க்கும்போது அவர்களால் அதன் ஜனங்களை விழுங்க முடிந்தது.
우리와 함께 하시는 하나님의 능력으로 바라보니까 저들은 우리의 답이 되었던 것 아니겠습니까?
நாம் அவர்களை விழுங்குவோம் என்று சொன்னவருக்கு கூட மாம்ச ரீதியாக அது சாத்தியமற்றதாக தோன்றியது.
저들은 우리의 답이다라고 한 그 사람 눈에도 육적인 안목으로 바라볼 때는 똑같습니다. 모든 사람들이 바라보고 같이 느끼는 느낌은 똑같지만 차이가 있었다고 한다면 하나님이 거기에 계셨다는 것과 하나님에 대한 생각을 배제시켰다는 것입니다.
எல்லாரும் பார்த்து அதையே உணர்ந்தார்கள். இருப்பினும் தேவன் இருக்கிறார் என்பதை அங்கீகரிப்பதில் வித்தியாசம் இருந்தது. நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நாம் தேவனை மறந்தால் சுவிசேஷம் தோல்வியடையும்.
우리 신앙의 모든 길에도 하나님을 잊어버리면 복음은 실패합니다. 하나님을 생각하셔야 됩니다.
நாம் தேவனை நினைக்க வேண்டும். அவர் முடிவு பரியந்தமும் நமக்கு உதவுவதால் நாம் அதிக ஜெபங்களை ஏறெடுப்போமாக.
하나님이 우리를 세상 끝날까지 도우시니 하나님께 감사드리고 기도도 많이 올리시고 내 힘으로 하려고 하니까 일꾼도 빨리 육성이 안 되죠.
நாம் நம்முடைய சொந்த பலத்தை சார்ந்திருந்தால் ஊழியக்காரர்களை விரைவாக எழுப்ப முடியாது.
그러나 이 모든 일은 누가 이끄신다고 했죠?
இருப்பினும் இவை அனைத்தையும் வழிநடத்துவது யார்?
세상 끝날까지 내가 너희와 항상 함께 할 것이라, 이걸 잊지 마셔야 된다는 것입니다.
உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவனை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது.
그래서 하나님께서 함께 하시는 교회, 항상 하나님께서 목표를 잡으십니다.
தேவனுடன் இருக்கும் சபையாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். தேவன் எப்போதும் இலக்கை நிர்ணயிக்கிறார். நாம் வெறும் அவருடைய வழிகளை பின்பற்றினால் போதும்.
그 목표만큼 가시면 됩니다.
இது நமக்கு அதிகம் இல்லையா என்று நாம் சொல்ல தேவையில்லை.
아, 이거 우리한테는 너무 벅찬데요. 그렇게 얘기할 필요 없습니다. 오늘 이후에 우리의 모든 생각을 바꿉시다.
இந்நாளில் இருந்து நமது எண்ணங்களை மாற்றிக்கொள்வோமாக.
우리 교회는 누가 인도하시고 이끄십니까?
நமது சபையை யார் வழிநடத்துகிறார்? தேவன் நமது சபையை வழிநடத்துகிறார்.
하나님께서 이끄시니
நம்மால் எவ்வளவு சாதிக்க முடியும்?
내가 하면 얼마만큼 할 수 있습니까?
நாம் தனிமையாக எதையும் சாதிக்க முடியாது.
아무것도 할 수 없습니다.
இருப்பினும் தேவன் தலைமை ஏற்றால் என்ன ஆகும்?
그러나 하나님께서 하시면 모든 것이 다 가능합니다.
எல்லாம் சாத்தியமாகும்.
전혀 불가능이라는 것이 없다는 것을 이렇게 아셔야 되겠습니다.
தேவனால் கூடாதது எதுவுமில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
자, 그렇다면 하나님께서는 광야의 떡과 오병이어의 떡에 대해서도 말씀이 계셨습니다만 유월절의 떡에 대해서 어떻게 말씀을 주시는지 요한복음 6장
வனாந்தரத்தில் மன்னா மற்றும் 5 அப்பம் பற்றி தேவன் சொல்லியிருக்கிறார். பிறகு யோவான் 6ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தில் பஸ்கா அப்பத்தை பற்றி தேவன் என்ன சொன்னார் என்று பார்ப்போம்.
48절의 말씀 보겠습니다. 48절에 보시면
48ஆம் வசனம் அது சொல்கிறதாவது, ஜீவ அப்பம் நானே, உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் அவர்களுக்கு என்ன ஆனது?
내가 곧 생명의 떡이로되 너희 조상들은 광야에서 만나를 먹었어도 어떻게 했다고요?
மரித்தார்கள்.
예, 광야에서 먹은 떡은 하나님께서 보내주신 것이지만 그 떡을 먹었어도 조상들이 다 죽지 않았느냐.
தேவன் உங்கள் பிதாக்களுக்கு வனாந்தரத்திலே புசிக்க மன்னாவை கொடுத்தார். ஆனால் அவர்கள் அனைவரும் மரித்தார்கள் அல்லவா?
그리고 또 27절에 잠깐 보도록 하겠습니다.
27ஆம் வசனத்தை பார்ப்போம். 27ஆம் வசனம் அது சொல்லுகிறதாவது, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள்.
27절의 말씀 보시면 썩는 양식을 위하여 일하지 말고 영생하도록 있는 양식을 위하여 하라.
யோவான் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் உள்ள 5 அப்பம் மற்றும் 2 மீன்களின் அற்புதத்தை அழிந்து போகிற போஜனமாக என்று இயேசு குறிப்பிட்டார்.
여기서 썩는 양식이라는 것은 요한복음 6장 4절부터 나오는 오병이어의 기적의 그 떡을 가리켜서 예수님 하셨습니다.
5 அப்பங்களை அழிந்து போகிற போஜனம் என்று அவர் பின்னர் முடிவு செய்தார்.
오병이어의 떡은 썩는 양식이라고 그 후에 결론을 내려주시고, 또 광야에서 내린 그 기적의 떡은 뭐라고 했습니까?
மேலும் மன்னாவைப் பற்றி என்ன? அதை அவர்கள் புசித்திருந்தும் மரித்தார்கள் என்றார். இருப்பினும் இயேசு பஸ்கா அப்பத்தை வித்தியாசமாக விவரித்தார்.
먹어도 다 죽는 떡이라고 이렇게 얘기하셨습니다. 근데 유월절 떡만큼은 예수님께서 달리 표현을 하셨습니다.
6ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்தில் அவர் அதை எப்படி வெளிப்படுத்தினார் என்று பார்ப்போம்.
어떻게 표현하셨는지 6장 49절의 말씀 다시 보겠습니다.
உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமலிருக்கும்படி வானத்திலிருந்திறங்கின அப்பம் இதுவே.
너희 조상들은 광야에서 만나를 먹었어도 죽었거니와 이는 하늘로서 내려온 떡이니 사람으로 하여금 먹고 죽지 아니하게 하는 것이라.
நானே வானத்திலிருந்திறங்கின ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான்.
나는 하늘로서 내려온 산떡이니 사람이 이 떡을 먹으면 영생하리라.
நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார்.
나의 줄 떡은 곧 세상의 생명을 위한 내 살이로라 하시니라.
அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்கக் கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள்.
이러므로 유대인들이 서로 다투어 가로되 이 사람이 어찌 능히 제 살을 우리에게 주어 먹게 하겠느냐.
அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே உங்களிடம் என்ன இல்லை?
예수께서 이르시되 진실로 너희에게 이르노니 인자의 살을 먹지 아니하고 인자의 피를 마시지 아니하면 너희 속에 뭐 없다고요?
ஜீவனில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
생명이 없나니라.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு உங்களிடம் என்ன இருக்கிறது?
내 살을 먹고 내 피를 마시는 자는 뭘 갖는다고 했습니까?
நித்திய ஜீவன் உண்டு.
영생을 가집니다.
5 அப்பம் 2 மீன்களும் மன்னா என்றழைக்கப்படும் அப்பமும் இருந்தது.
떡도 오병이어의 떡도 있고 만나의 떡도 있지만 유월절의 떡만큼은 하나님께서 썩는 양식 먹어도 죽을 만나다 이렇게 표현하지 아니하시고 어떻게 한다고요?
ஆனால் பஸ்கா அப்பத்தைப் பற்றி தேவன் அழிந்து போகிற போஜனம் அல்லது இதை புசித்தாலும் மரிப்பீர்கள் என்று சொல்லவில்லை. இந்த அப்பத்தைப் பற்றி அவர் என்ன சொன்னார்? இந்த அப்பம் நித்திய ஜீவனை கொடுக்கும் என்று தேவன் சொன்னார்.
영생을 주는 것이라 했습니다. 예.
இந்த அப்பம் மட்டும் ஏன் நித்திய ஜீவனை தருகிறது?
그 떡의 실체가 누구시기 때문입니까?
இந்த அப்பத்தின் நிஜம் இயேசு கிறிஸ்து என்பதால்தான்.
예수 그리스도를 의미하기 때문입니다. 이 의미를 담아서 제정한 것이 바로 어떤 절기입니까?
இந்த அர்த்தத்துடன் எந்த பண்டிகை ஸ்தாபிக்கப்பட்டது? அது பஸ்காவாகும்.
유월절이었습니다. 마태복음 26장 여러분,
மத்தேயு 26ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
마태복음 26장 17절입니다.
மத்தேயு 26ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். புளிப்பில்லாத அப்பப் பண்டிகையின் முதல் நாளிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே உமக்கு ஆயத்தம் பண்ண சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டார்கள்.
무교절의 첫날에 제자들이 예수께 나와 가로되 유월절 잡수실 것을 우리가 어디서 예비하기를 원하시나이까?
அதற்கு அவர், நாம் 26ஆம் வசனத்திற்கு செல்வோம்.
가라사대. 자, 이 유월절에 대한 장면을 26절로 넘어가 보겠습니다.
இங்கு பஸ்கா ஆசரிக்கப்படுகிறது.
자, 유월절이 진행되고 있습니다.
26ஆம் வசனத்தை பார்ப்போம். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்குக் கொடுத்து, நீங்கள் வாங்கிப் புசியுங்கள், இது என்னுடைய, இது என்ன சரீரமாயிருக்கிறது என்றார்.
26절에 보시면 저희가 먹을 때에 예수께서 떡을 가지사 축복하시고 떼어 제자들을 주시며 가라사대 받아 먹으라. 이것이 뭐라고요? 내 몸이라. 유월절 떡을 주시면서 그리스도의 몸으로서 그리스도의 살로서 의미를 부여해 주시고 27절의 말씀 보시면 잔을 가지사 사회하시고 저희에게 주시며 가라사대 너희가 다 이것을 마시라.
பஸ்கா அப்பத்தை கொடுத்து, இது அவருடைய மாம்சம் என்று இயேசு சொன்னார். 27ஆம் வசனத்தை பார்ப்போம். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்குக் கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவமன்னிப்புண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது.
이것은 죄 사함을 얻게 하려고 많은 사람을 위하여 흘리는 나의 피 곧 언약의 피니라 했습니다. 자, 이 떡과 포도주, 유월절 떡과 포도주는 요한복음 6장에서 예수께서 말씀하신 인자의 살과 인자의 피를 의미하는 것이고, 그것을 먹고 마신 사람에게는 뭘 허락하겠다고 약속했습니까?
அப்பம் மற்றும் திராட்சரசம். பஸ்கா அப்பம் மற்றும் திராட்சரசமானது யோவான் 6ஆம் அதிகாரத்தில் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் குறிக்கிறது. அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் புசித்து பானம் பண்ணுவோருக்கு அவர் என்ன வாக்களித்தார்?
영생이라는 이와 같은 약속을 언약하신 것입니다.
அவர் நித்திய ஜீவனை வாக்களித்தார்.
이처럼 기적을 품는 떡이 오병이어의 기적의 떡도 있었고 만나의 기적의 떡도 있었지만 가장 하나님께서 올바르다라고 인정하신 떡은 바로 유월절의 떡이었던 것입니다.
அதுபோல அற்புத அப்பமான 5 வார்கோதுமை அப்பமும் அற்புத அப்பம் என்றழைக்கப்படும் மன்னாவும் இருந்தது. ஆனால் தேவனால் அங்கீகரித்த அப்பமானது பஸ்கா அப்பமாகும்.
그 떡의 그 실체는 누구시라고요?
இந்த அப்பத்தின் நிஜம் யார்?
바로 그리스도이시기 때문에 그리스도와 더불어서 하나 되어서 영원한 천국에서 세세무궁토록 영생과 복락을 누리게 하시고자 유월절을 우리에게 허락하셨습니다.
அது கிறிஸ்து ஆவார். நாம் கிறிஸ்துவோடு ஒன்றாகி நித்திய ஜீவனையும் பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்க தேவன் நமக்கு பஸ்காவை கொடுத்தார்.
세상의 수많은 사람들이 기적을 보기를 원합니다만 아버지께서도 말씀하시기를 영생이라는 이 기적만큼 더 큰 기적이 없다고 유월절을 힘주어 또 강조하신 영상 여러분 다 보셨죠?
ஜனங்கள் ஒரு அற்புதத்தை பார்க்க விரும்புகிறார்கள். ஆனால் நித்திய ஜீவன் அற்புதத்தை விட பெரிய அற்புதம் எதுவும் இல்லை என்று தந்தை சொன்னார். அன்பர்களே, அவர் பஸ்காவை வலியுறுத்திய காணொளியை நீங்கள் பார்க்கவில்லையா? உண்மையில் பஸ்கா போல் பெரிய அற்புதம் வேறு எதுவும் இல்லை.
유월절만큼 큰 기적은 없습니다. 이 기적을 전 세계 모든 우리 시온의 자녀들, 또 아직까지 시온에 들어오지 못한 다른 양떼들 다 인도해서 하나님께 큰 기쁨과 영광을 돌리는 여러분 되기를 부탁드리면서 말씀 마치도록 하겠습니다.
உலகெங்கிலும் உள்ள அனைத்து சீயோன் பிள்ளைகள் இன்னும் சீயோனில் பிரவேசிக்காத ஆடுகளை வழிநடத்துவதன் மூலம் தேவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் மகிமையையும் கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன். மிக்க நன்றி.
감사합니다.